கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 149ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தாழ்நிலையிலுள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார். ஆமென். நம் ஒவ்வொருவருக்குமே உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற ஆசை, விருப்பம் எல்லாமே நாம் என்ன முயற்சி எடுக்கிறோமோ அதிலே வெற்றி பெற வேண்டும். நாம் எதற்காக பாடுபட்டு ஓடுகிறோமோ அதற்குரிய பலனை நாம் அடைய வேண்டும் என்பதுதான். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய குறைகள் நிமித்தமாக, அசட்டைகள் நிமித்தமாக, சோம்பேறித்தனங்களின் நிமித்தமாக, அவசரத்தின் நிமித்தமாக, படும் கோபத்தின் நிமித்தமாக அந்த வெற்றி தாமதமாகலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இயேசு மகாராஜா நமக்கு வாக்கு கொடுக்கிறார், தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு நான் வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவேன் என்று. அப்படியானால் இதுவரை இது போன்ற ஏதோ ஒரு காரணத்தினாலே நம்முடைய வெற்றி கனியை நாம் பறிக்க முடியாமல் எதனால் அது தட்டி கொண்டே போய் கொண்டிருந்ததோ அந்த காரியங்களை இன்று முதல் இயேசு மகாராஜா நமக்கு சரி செய்ய தொடங்க போகிறார். அவர் கொடுத்த வாக்கின்படியாகவே நம்முடைய தாழ்வின் நிமித்தம் நாம் பட்ட வேதனைகள், பட்ட தோல்விகள், பட்ட சங்கடங்கள் எல்லாவற்றையும் தகப்பன் நீக்கி போட்டு நாம் என்ன செய்தால் வெற்றி பாதையிலே நாம் தொடருவோம், வெற்றி கனியை பறிப்போம் என்று நமக்கு தேவையான ஆலோசனையையும் ஞானத்தையும் கடவுள் இன்று முதல் கொடுக்க போகிறார். அந்த ஞானத்தின்படியாகவே நாம் வெற்றி பாதைக்கு செல்ல போகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுவரை எதனால் எனக்கு தோல்வி ஏற்பட்டது, எதனால் நான் நஷ்டம் அடைந்தேன் என்பதை இனிமேல் நீங்கள் யோசிக்க வேண்டாம். இனி நான் பெறப்போகிற வெற்றியை மாத்திரம் உங்கள் கண் முன்னே வையுங்கள். உங்கள் சிந்தையிலே அதை மாத்திரம் யோசிக்க தொடங்குங்கள். கடவுளை நீங்கள் உயர்த்த தொடங்குங்கள். கடவுளை நாம் உயர்த்த உயர்த்த இயேசு மகாராஜா நம்மை மேலான இடத்துக்கு அழைத்து செல்வார். நமக்கு வெற்றி கனி கொடுத்து மேன்மைப்படுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இது நாள் வரை எதனால் ஆண்டவரே, எந்த காரணத்தினாலே நாங்கள் தாழ்வில் இருந்தோமோ அந்த எல்லா காரணங்களையும் தேவன் தாமே இன்று முதல் சரி செய்து எங்களுக்கு வெற்றி கனியை கொடுக்க போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு புதிய பாதையை கடவுள் நமக்கு கொடுக்க போகிறார். நாம் எந்தெந்த காரியங்களை சரி செய்ய வேண்டுமோ இன்று முதல் சரி செய்வோம். கடவுள் கொடுக்கிற வெற்றி கனியை சந்தோஷத்தோடு பறித்து அதிலே நாம் இன்புறுவோம். ஆமேன். God bless you.